సంబనా ధర్మరీ నాయ భర్మ రుణ సంబంధ నందూ భనా తిరుపర చింతా పురం గెలు పల్లంపురూ నీలపా అయ్యా కొల్లంపురీర వందమ్మా జీవన పడవుతున్నమ్మా జనా నవంద్ర గుణదోరు జనా సంబదోరు జనా சந்திரம் நாசணா நம்ம காண்டு மக்கள சந்திரம் நாந்த பூசணு மகள கணபாக எந்த மக்கள அய்யயோ ஐசூர் சிவா நான் மந்த குடும் லட்சத்துக்குண்டு மக்கள ஐசூர் கொட்டல்லப்பா పరమాత్మ నడగాడు శిబర శ్రీకంఠమూర్తి బలరూ గసగ్ణ విశకంఠ మూర్తి నమ్మకే పుణ్యమాల్ నేను కర్మ మా పక్షిగా మక్కడ కొట్టల్ కడ పక్షిగా మళ్ళ కొట్ట పక్షి పక్షి మక్కడ కొట్టే ననగ నా వైపు నా భువనో ఆ బెందు

பங்கிய உண்ணலா அவ கே மண்ட கே மண்டு மொகு மு பரமாத்மா இன்னும் அன்னு வருஷ மக்களில் நடுதாடு நம் உண்டே சிவரா இன்பா மக்கள் நன்குடப்பா நஞ்சு சிவரண்ணுனாகி கரலிங்க சோர் ஆட்கண்டு அழியலிங்க ஆட்கண்டு ராய் பகிர் ஒன்னம் தாத்தப்பா தாத்தப்பா நான் நஞ்சலு ஒய்த்தவனே மக்களவன்னா பீடுபே போ நன்கிவனு சகல பாக்ய சகலை சிவர கொட்டவனே அரமனை தோரமனே பாழ்த்து நன் மக்கள அவா நீர்ம ஒேவா கானோ அய்ய சாக்கப்பா அன்னதானுவனி ஆளு தானுவனி ஒஜ்ரதானுவனி பத்து மர சாக்குப்பே வந்து மர சாக்கிவினி கொழுவனி அள்ளைய சுவத்து கண்டகேசுவனி அய்யோ வந்தம்மா ராய் வந்தம்மா நீர் ஒிசு கேவா நம்ம கேள்வி என்ன உத எத்தி கால எத்தி காலில் உதவ அத்த மாதிரி அத்த மாதிரி சாப்பிட்டு எட்டு நினா மாமன மாவுன மரவா மாமன மாவுன கால மாவுனை ஆற்றல் சாப்பிட்டு முதலமர் கருமர் ஒழித்தாருந்தாரகம் உள்ளா எழுதில்ல நீ தாரதும் உள்ளா எழுத தாரு நான் தரிகள மக்கள நினைவில்ல அவங்க மரவா தெருதுவான் நம்ம செங்களை தாழ் வஜ் ஜோவா ஆங்க கால வட்ட மக்களில் அவரு சொன்னக்கு சண்டாயி சொல்கிறா நின் பெணம் வந்த மக்களில் கிருகி வந்த காலத்தில் பருவ காலம் வந்த మరొక అది వద్ద కారణ